நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் நீ சாப்பிடணும், நான் போடுற ட்ரெஸ் தான் நீ படிக்கணும், நான் பேசுகிற மொழி தான் நீ பேசணும் அப்படின்னா இதுதான் பாசிசம். புதிய கல்விக் கொள்கையை சேர்க்கிறதுக்கு அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்கிறதா இன்னைக்கு குற்றச்சாட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அதை கடுமையாக எதிர்த்து பேசுது. மூன்று மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் ஒரே ஒரு தமிழ் ஆசிரியரோடு கிடையாதுங்கிற ஒரு டேட்டாவையும் தமிழ்நாடு அரசு இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. மத்திய அரசின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளியினுடைய நிலைமை இது. இதுதான் அவங்க மூன்று மொழி கொள்கை ஏற்றுக்குங்க, மூன்று மொழி கொள்கை. அப்போ ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்க போறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மொழியை சிதைக்கக்கூடிய வேலையை தான் அவங்க செய்யணும்னு நினைக்கிறது தான் மறைமுகமாக மூன்று மொழி கற்றுக்குங்க, ரெண்டு மொழி கற்றுக்குங்க, hindi கற்றுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்ன்ற. மகாராஷ்டிராவில் என்னன்னா மராத்தி மொழி இருந்துச்சு, நீங்கள் மராத்தி மொழி சேர்ந்து போச்சு. பீகாரில் பீகாரி மொழி இருந்துச்சு, அது சிதைஞ்சு போச்சு. குஜராத்தில் குஜராத்தி மொழி இருந்துச்சு, சிதைஞ்சு போச்சு. இதெல்லாம் ஏன் சிதைஞ்சு போச்சுன்னா அவர்கள் ஹிந்தியை தூக்குப்படுத்ததுனால தாய்மொழி இழந்து நிற்க நிற்கிறாங்க. இப்போ நம்மளை உரிமையை கேட்குறோம், நான் தரமாட்டேன் அப்படின்னு மிரட்டுறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இதே தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அவங்க வந்து அடிஷ்னலாக வந்து கற்றுக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அது எந்த அடிப்படை டேட்டாவும் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு உண்மை கண்டறியும் யூனிட் வந்து அதை வந்து இன்னைக்கு தெளிவுபடுத்தியிருக்காரு. சமீபத்தில் மத்திய அமைச்சர் என்ன சொன்னார், இங்கே புதிய கல்விக் கொள்கையில் சேரலைன்னா மத்திய அரசின் நிதியில் நடத்தக்கூடிய சர்வ சிக்ஷா அபியான்ங்கிற மாதிரியான ஸ்கீம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நிதி தர மாட்டோம்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai ஒரே போட ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் மாணவர்களுக்கான கல்வி வந்து ஒழுங்குமுறை இல்லை, இந்தியை வந்து முற்றிலும் ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க தமிழக அரசு. அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு போதிய வசதி செய்து தரவில்லை hindi படிக்கிறதுக்கு, தனியார் பள்ளியில் படிக்கிற பசங்க தான் இந்தியை முழுக்க படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த பொய்யும் புரட்டும் அடிப்படை மூலதனம்ங்கிறது சங்கிகளுக்கு உள்ள குணாதிசயம். அதனுடைய நீட்சியாக தான் தமிழக பாஜக தலைவர் annamalai என்ன சொன்னார்னா, அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவர்களுக்கு hindi கற்றுக்கிறக்கூடிய வாய்ப்பு இல்லை, மூணாவது மொழி கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. இதே தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அமைச்சர்கள் வீட்டு பிள்ளையை பாருங்கள், எம்எல்ஏ வீட்டு பிள்ளையை பாருங்கள், பெரிய பெரிய வசதியான வீட்டு பிள்ளையெல்லாம் அவங்க வந்து அடிஷ்னலாக வந்து கற்றுக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அது தவறான தகவல், அது எந்த அடிப்படை டேட்டாவும் இல்லை அப்படின்னு தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் உண்மை கண்டறியும் யூனிட் வந்து அதை வந்து இன்றைக்கி தெளிவுபடுத்தியிருக்காரு. மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள் வந்து மொத்தம் ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளிகள் இருக்குது ஒட்டுமொத்தமாக. இதில் சிபிஎஸ்சி பள்ளிகள் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு, மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷனில் ஸ்டேட் போர்டு சிலபஸில் படிக்கக்கூடிய பள்ளிகள் வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளினுடைய டேட்டாஸ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஸ்சி நடத்தக்கூடிய கேந்திர வித்யாலய நேரடியாக நடத்தக்கூடிய பள்ளிகள் அதில் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சுலாம் வந்து உங்களுக்கு மூன்றாவது மொழி ஹிந்திங்கிறது ஒரு கட்டாயம் அளிச்சிருக்காங்க. தனியார் பள்ளிகள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளில் மூன்றாவது மொழி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அது வேணாலும் எடுத்துக்கலாம். அது வந்து மெயின் காமன் எக்ஸாம்ஸில் மெயின் எக்ஸாம்ஸில் வந்து உங்களுக்கு அந்த இது ஆட் ஆகாது, போர்டு எக்ஸாமில் ஆட் ஆகாது.
போர்டு எக்ஸாம்ல
இதுதான் நிலைமை. இப்படி இருக்கிறப்ப இதை வந்து ஒரு தவறான ஒரு டேட்டாவை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். இதை ஃபேக்ட் செக் யூனிட் மறுத்திருக்கு. இதே நேரத்தில் இப்போ சமீபத்தில் மத்திய அமைச்சர் என்ன சொன்னார், நீங்கள் புதிய கல்விக் கொள்கையில் சேரலைன்னா வந்து நாங்கள் வந்து நிதி தர மாட்டோம். மத்திய அரசின் நிதியில் நடத்தக்கூடிய சில நிறுவனங்கள் இருக்குது, சர்வ சிக்ஷா அபியான்ங்கிற மாதிரியான ஸ்கீம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் நிதி தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அவங்க தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கையை சேர்க்கிறதுக்கு அவங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்கிறதா இன்றைக்கி குற்றச்சாட்டு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் அதை கடுமையாக எதிர்த்து பேசுது. மூன்று மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து நேரடியாக மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய கேந்திர வித்யாலயா பள்ளிகளில் ஒரு தமிழ் ஆசிரியர்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கேந்திரிய வித்யாலயா மத்திய அரசு நடத்தக்கூடிய பள்ளிகளில் ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர்களோடு கிடையாதுங்கிற ஒரு டேட்டாவையும் தமிழ்நாடு அரசு நீங்கள் வெளியிட்டிருக்கு. அப்போ இவர்கள் மூன்று மொழி கொள்கையை கொண்டு வந்தப்போ இந்தியை எந்த மாதிரி பார்ப்பாங்க, தமிழை எந்த மாதிரி பார்க்க பார்ப்பாங்கங்கிறது தெரியும். உதாரணத்துக்கு இன்னொரு டேட்டாவும் நம்ம சொல்லலாம். தமிழ்நாட்டில் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் வந்து ஐம்பத்தி மூணு சமஸ்கிருத டீச்சர்ஸ் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், நூறு hindi டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய மத்திய அரசின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளியினுடைய நிலைமை இது. இதை தான் அவங்க மூன்று மொழி கொள்கை ஏற்றுக்குங்க, மூன்று மொழி கொள்கை. அப்போ ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்க போகிறீங்க. அப்போ ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜியை கொண்டு வர்றதுக்கு இந்த மொழியை சிதைக்கணும். ஹிட்லர் என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிறப்ப, ஒரு ஒரு இடத்துல படையெடுக்கிறப்ப அவர் முதலில் கைப்பற்றுறது எது தெரியுமா உங்களுக்கு? ரேடியோ ஸ்டேஷன். தகவல் தொடர்பு வந்து மொத்தமாக துண்டிச்சிருவாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய மிக முக்கியமானது வந்து அவனுடைய முகம்தான். முகத்தை சிதைக்கிறதுங்கிறது மொழியை சிதைக்கிறது தான். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் தமிழ்நாட்டினுடைய அந்த மரபுகளை, கலாச்சாரத்தை நீங்கள் தமிழ்நாடு தோண்ட தோண்ட நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய பண்டைய கால வள வரலாறுங்கிறது முன்னாடி போய்கிட்டு இருக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு, அதுவுமே தாங்க முடியல. இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க மொழி பெரிய தொன்மையான மொழியாக இருக்குது தமிழ் மொழி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மொழியை சிதைக்கக்கூடிய வேலையை தான் அவங்க செய்யணும்னு நினைக்கிறது தான் மறைமுகமாக மூன்று மொழி கற்றுக்குங்க, ரெண்டு மொழி கற்றுக்குங்க, பணக்கார வீட்டு பிள்ளைய hindi கற்றுக்கட்டும், hindi கற்றுக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோன்றேன்.
இல்லை, annamalai யோட குற்றச்சாட்டு ஒரு வேறொரு பார்வையாக தான் இருக்கு. அதாவது திமுக அங்கம் வைக்கிற அமைச்சர்களாக இருக்கட்டும், பணக்காரர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு சொல் என்னன்னா, அவங்க வீட்ல எல்லாம் குழந்தைங்களை hindi படிக்க வச்சுறாங்க, சிபிஎஸ்சியில் போய் சேர்த்துடுறாங்க, hindi படிக்கிறாங்க. ஆனால் இந்த அரசாங்க பள்ளியில படிக்கிற பசங்களுக்கு வாழ்வாதாரம் இதில் பாதிக்கப்படுது. இதுல என்ன பசங்களோட மாணவர்களோட வாழ்வில் இதுல என்ன பாதிக்கப்படுது?
இல்லை இல்லை இந்த மூன்று மொழி கொள்கைங்கிறது இதுதான் நடக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, சமஸ்கிருதத்துக்கு ஐம்பத்தி மூணு ஆசிரியர்கள், ஹிந்திக்கு நூறு டீச்சர்ஸு, தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் வராது. இந்த மூன்று மொழி கொள்கை வர தமிழை வந்து அது எடுப்பார் கைப்புள்ளை மாதிரி போட்டுட்டு ஹிந்தியினுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாயிரும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மொழியை வந்து சிதைக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் என்னென்னா மராத்தி மொழி இருந்துச்சு, நீங்கள் மராத்தி மொழி சேர்ந்து போச்சு. பீகாரில் பீகாரி மொழி இருந்துச்சு, அது சிதைஞ்சு போச்சு. குஜராத்தில் குஜராத்தி மொழி இருந்துச்சு, சிதைஞ்சு போச்சு. இதெல்லாம் ஏன் சிதைஞ்சு போச்சுன்னா, அவர்கள் ஹிந்தியை தூக்குப்படுத்துறதுனால தாய்மொழி இழந்து நிற்க நிற்கிறாங்க.
மராட்டியர்கள் மராட்டியர்கள் தே மர அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை அன்றைக்கி அன்றைக்கி பால் தாக்கரே வச்சார். உத்தவ் தாக்கரே அப்பா பால் தாக்கரே வச்சார். மராத்திய மொழி தான் பேசணும்னாங்க. இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அழிச்சிட்டு இன்றைக்கி மராத்தி இல்லை மராத்திங்கிற மொழியே இன்றைக்கி பெருசாக புழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு. இந்தியினுடைய ஆதிக்கம் தான் இருக்குது. அந்த மூன்று மொழி கொள்கை வரப்போ தமிழ்நாட்டில் தான் நடக்கும். அதிகப்படியான ஆசிரியர்களை போடுவாங்க, தமிழுக்கு ஆசிரியர்களை கொடுக்க மாட்டாங்க. வேறு வழி இல்லாமல் பிள்ளைகள் வந்து hindi கற்றுக்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும். அப்போ நம்மளுடைய மொழியை சிதைச்சிட்டா நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாம் சேர்ந்துடும். அதைத்தான் அந்த அந்த பண்பாட்டு சிதைவை தான் இவங்க செய்யணும்னு நினைக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதுக்கு பல வழிகளில் பல முகங்களை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் hindi கற்றுக்கிறதுக்கு நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. hindi பிரச்சார சபான்னு ஒன்று இருக்குது. அதில் நீங்கள் போய் hindi கற்றுக்கலாம். யார் வேணாம்னா யாரும் பிடிச்சி வச்சுருக்காங்களா? சரி, அப்படியே hindi இவ்வளோ கஷ்டப்பட்டு
தமிழக அரசாங்கம் இதுல ஏதாவது முட்டுக்கடை போடுவதா, hindi படிக்கக்கூடாது அப்படின்ற கருத்து?
எதுக்கு? யாருமே எந்த யார் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க? யார் படிக்க வேணாம்னு சொன்னாங்க? விருப்பப்பட்ட முறையில் பிரெஞ்சு தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க. எத்தனையோ மாணவர்கள் வந்து பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க, ஜெர்மன் மொழி படிக்கிறாங்க. ஜெர்மனில் படிச்சுன்னா ஜெர்மன் நாட்டில் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறான் எஜுகேஷனுக்கு. அதனால் அந்த பிள்ளைங்க ஜெர்மன் கற்றுக்கிட்டு ஜெர்மன் லாங்குவேஜில் எக்ஸாம் எழுதி அந்த நாட்டில் ஸ்காலர்ஷிப் வாங்கி ஹையர் எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்காங்க எத்தனையோ பிள்ளைங்க தமிழ்நாட்டில். ஃப்ரெஞ்சு கற்றுக்குறாங்க. ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டா ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டில் நிறைய ஜப்பானீஸ் கற்றுக்குறாங்க, ஜப்பான் மொழி கற்றுக்குறாங்க. ஜப்பான் மொழி கற்றுக்கிட்டா இங்கே உட்காந்துட்டு ஜப்பானிய லாங்குவேஜில் கற்றுக்கிட்டு வேலை பார்க்குறாங்க நிறையா. அப்போ தேவைப்பட்டால் கற்றுக்கிட்ட போகிறோம். இப்போ hindi கற்றுக்கிட்டு வடநாட்டில் போய் பானிபூரியா வைக்க முடியும்? hindi கற்றுக்கிட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? hindi எதுக்கு எங்களுக்கு? நாங்கள் உலகத்தோடு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து hindi பீகார் யூபி கூட கம்பேர் பண்ணுறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உலகத்தரமான கல்வியை கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, உலகத்தோடு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஜெர்மன் மொழியை கற்றுக்கிட்டு அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் வாங்கி படிக்கிறான். ஜப்பானிய மொழியை கற்றுக்கிட்டு அங்கே போய் ஸ்காலர்ஷிப் வாங்கி படிக்கிறான். பிரெஞ்சு மொழியை கற்றுக்கிட்டு அங்கே போய் ஸ்காலர்ஷிப் வாங்கி படிக்கிறான். உயர்கல்வி வள வளர்த்துக்கிறான். இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய டாப் டென் கம்பெனியில் தமிழர்கள் தான் முக்கிய பொறுப்பில் உட்காந்துருக்கிறாங்க. இருமொழி கொள்கையில் படித்தவங்க. இது annamalai இருமொழி கொள்கையில் படித்தவர். tamilisai soundarajan அவர்கள் இருமொழி கொள்கையில் படித்தவங்க. அவங்க டாக்டர் ஆலையா? இவர் ஐபி இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆலையா? இது என்ன குறைஞ்சி போச்சு? ஒரு டா ஒரு டேட்டா பேஸ் சமீபத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே ஹையர் எஜுகேஷனில் அதிகமான படிக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு. இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக படிக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே அதிகமாக பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. கல்வி கட்டமைப்பு நம்ம அப்படி இருக்குது. இத்தனைக்கும் அது பொதுப்பட்டியலில் இருக்குது கல்வி, அது வேறு விஷயம்.
இப்போ annamalai குறிப்பிடுற மாதிரி இப்போ தமிழக அரசால் நடத்தப்படும் பள்ளியில இந்தியை வந்து ஒரு பாடமா வச்சா தமிழுக்கு ஏதாவது சிதைவு ஏற்படும்?
எதுக்கு தேவையில்லைங்கிறேன். தேவைப்படுகிறவங்க தமிழ்
இல்ல, அவங்களோட குற்றச்சாட்டு அதுதானே, இந்தியை படிக்க விட மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
படித்து என்ன செய்ய போகிறோம்? பிரெஞ்சு கற்றுக்கிட்டா பிரெஞ்சு பிரெஞ்சு நாட்டில் வேலை பார்ப்பான். எங்களுக்கு தேவைன்னா hindi கற்றுக்கிற போகிறோம். யாராவது hindi கற்றுக்கிறதுக்கு தடை போட்டாங்களா?
இந்தியா முழுக்க ஒரு ஒரு மொழி அப்படின்னா hindi தானே பார்க்கப்படுது.
இந்தியா மொழி எப்படி மொழி மொழியாகும்? அலுவல் மொழி இந்தியா, அலுவல் மொழி இங்கிலீஷ் தானே இருக்குது. hindi ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் பேசுகிறாங்க. இப்போ அதான் சொல்கிறேன், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். மகாராஷ்டிராவில் மராத்திய மொழி பேசுனாங்க, பீகாரில் பீகார் மொழி, அந்த மொழிகளுக்கு சேர்ந்து போச்சு. அப்போ ஹிந்தியே இவங்க கை மேலே மேலோட்டமாக தூக்கி பிடிக்கணும், மேலே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. தேவைப்படுகிறப்ப hindi கற்றுக்கிற போகிறேன். இப்போ நான் hindi நம்ம வடநாட்டில் நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு எனக்கு தேவைன்னா hindi கற்றுக்கிற போகிறேன்.
ஜப்பானில் வேலைக்கு போகிறேன், தேவைன்னா ஜப்பானீஸ் கற்றுக்கிற போகிறேன், ஆறு மாதத்தில் கற்றுக்கிற போகிறேன். நீங்கள் ஏன் இதை கொண்டு வந்து திணிக்கிறீங்க? திணிக்கிறதுனுடைய நோக்கம் என்ன? தமிழை அழிச்சிட்டு இந்திய மேன்மையாக கொண்டு வரணும். இந்தியா முழுவதும் hindi தான் ஆட்சி மொழியாக இருக்கணும், இந்தியா முழுவதும் இந்தி மொழி hindi தான் வந்து உங்களுக்கு மொழியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். இது நோக்கம் என்ன? யாருக்கும் எந்த மொழிக்கு எதிரானவரும் கிடையாது, யாரும் எந்த மொழியை கற்றுக்கிறதுக்கு தடை போடலை. அந்த நோக்கம் இங்கே நல்லாவே தெரியும். அதனால தான் எதிர்ப்பு. நீங்கள் யாரும் எந்த மொழி இந்த மொழி இந்தி மொழி கற்றுக்கிறதுக்கு யார் வேணும்? யார் சொல்கிறா? தமிழ்நாட்டிலேயே நீங்கள் இந்தி பிரச்சார சபை இருக்குது, அங்கே போனீங்கன்னா hindi கற்றுக்கலாம். நாற்பது நாள் hindi படிக்கலாங்கிற புத்தகம் இருக்குது, அதை கற்றுக்கலாம். யார் உங்களை தடை போட்டால் hindi கற்றுக்கிற வேணாம்னு? hindi கற்றுக்குங்க, தேவைப்பட்டால் hindi கற்றுக்குங்க, தேவைப்பட்டால் ஃப்ரெஞ்சு கற்றுக்குங்க. ஆனால் உங்கள் நோக்கம் என்ன? மூன்று மொழி கொள்கையினோட நோக்கம் என்ன? மற்ற மொழிகளை அமைக்கிட்டு இந்தியை தூக்கி பிடிக்கணுங்கிறத நோக்கம். அதுக்கு தான் ஃபண்ட் அலாட் பண்ணுறீங்க, அதுக்கு தான் ஆசிரியர் போடுறீங்க, அதுக்கு தான் எல்லா வேலையும் பண்ணுறீங்க. அந்த நோக்கம் தெரிஞ்சு தான் இருமொழி கொள்கையில் அன்றைக்கி அண்ணா காலத்துலேருந்து நீங்கள் அதை வந்து கடைப்பிடிச்சி வர்றோம். மூணாவது ஒரு மொழி கம்பல்சரி வந்துன்னா நம்ம மொழி அடி வாங்கிரும், நம்மளுடைய பண்பாடு கெட்டு போயிடும், நம்ம மொழி கலாச்சாரம் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அதனுடைய படையெடுப்பு ரொம்ப நாளாக ஒரு பிளான் நடந்துகிட்டு இருக்குது.
இந்த மும்மொழி கொள்கை திட்டம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் அடம் பிடிக்கிறாங்களா, மற்ற மாநிலங்கள் எல்லாத்தையும் கடைபிடிக்கிறாங்களா?
இல்லை, ஒரு சில மாநிலங்களில் hindi பேசக்கூடிய மாநிலங்களை ஏற்றுக்கிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய மொழி வேறு இல்லை, கலாச்சாரம் வேறு, பண்பாடு வேறு, எல்லாத்துலையும் நீங்கள் உயர்ந்து நிற்கிது. நீங்கள் எதுக்கு வந்து இங்கே திணிக்கணும்னு நினைக்கிறீங்கன்றேன். ஆல்ரெடி நீங்கள் சமச்சீர் கல்வின்னு கலைஞர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். எந்த உலகம் முழுக்க போகக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு ச சீரான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ சமச்சீர் கொள்கை இன்றைக்கி அதில் படித்து தான் நிறைய பேர் இன்றைக்கி வந்து டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியர் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. நீட்டு, ஜேஇ போன்ற தேர்தலை தேர்வுகளை சமச்சீர் கல்வியில் படித்த மாணவர்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போ கல்வி முறைகளிலே ஒரு விதமான கல்வி முறை தமிழ்நாட்டுடைய கல்வி முறையாக தானே இருக்குது. அப்போ நீங்கள் இதை தானே மாற்றணும் இந்தியா முழுக்க. நீங்கள் ஒரு புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சிங்கன்னா இதை தானே கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது. முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநில கர்நாடகாவுக்கோ கேரளாவுக்கோ போய் படிப்பாங்க. இப்போ அந்த மாணவர்கள் தமிழ்நாட்டில் வந்து படிக்கக்கூடிய அளவு கல்வித்தரம் உயர்ந்திருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உயர்ந்திருக்கு, கல்வி நிறுவனங்கள் உயர்ந்திருக்கு, பாதுகாப்பான சூழ்நிலை இருக்குது, கல்வி கற்றுக்கக்கூடிய எல்லா அட்மாஸ்பியரும் இங்கே இருக்குது. அப்படிங்கும்போது இந்த கட்டமைப்பு தான் நீங்கள் இந்தியா முழுக்க கொண்டு போகணும்.
இப்போ பாஜக பக்கம், அதாவது ஒன்றிய அரசு பக்கம் மும்மொழி கொள்கை திட்டம் வகுத்தால் தான் எஜுகேஷனல் ஃபண்ட் அலாட் பண்ணுறோன்னு ஒரு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ இதை தமிழக அரசு எப்படி இருக்கும்?
இது சட்டப்படி நடவடிக்கை எடு கோர்ட்டுக்கு போவாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான விஷயம். இந்தியாங்கிறது ஒன்றிணைந்த மாநிலங்களுடைய ஒரு கூட்டமைப்பு தான். அதான் ஒன்றிய அரசு. நம்மளும் இந்த மாநில இந்தியாவுக்கு வரி கட்டுறோம், எங்களுடைய உரிமையை நம்ம கேட்குறோம். தரமாட்டேன்னு சொல்றது இந்த கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான விஷயம் இல்லையா? அவருடைய பணமாக எடுத்து கொடுக்குறாரு தர்மேந்திர பிரதான், அவர் பாக்கெட்லேருந்து கொடுக்குறாரா? bjp கட்சி ஆஃபீஸ்லேருந்து பணம் கொடுக்குறாங்களா? இல்லை பிரதமர் பணம் கொடுக்குறாரா? உள்துறை அமைச்சர் பணம் கொடுக்குறாரா? இந்திய அரசாங்கம்ங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களையும் ஒன்றிணைந்த ஒரு அரசாங்கம். எல்லா மாநிலங்களும் வரி கொடுக்குறாங்க, எல்லா மாநிலங்களுக்கும் உரிமை இருக்கு. அப்போ நம்மள உரிமையை கேட்குறோம், அந்த தரமாட்டேன் அப்படின்னு மிரட்டுறது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க, வழக்கு தொடுப்பாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க, நீதி நாடுவாங்க, என்ன நடக்குங்கிறத பார்க்கணும். இதுதான் வந்து பாசிசம்ங்கிறது ஒரு விஷயத்தை திணிக்கிறது. நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் நீ சாப்பிடணும், நான் போடுற ட்ரெஸ்ஸை தான் நீ படிக்கணும், நான் பேசுகிற மொழி தான் நீ பேசணும் அப்படின்னா இதுதான் பாசிசம். நீங்கள் vijay கேட்டாரே பாசிசம் பாயாசமானு தெரியாமல், இதுதான் பாசிசம்.
மும்மொழி கொள்கை திட்டம் இது தமிழ்நாட்டு மக்கள் பார்வையில் எப்படி பார்க்கப்படுது? அவங்க இதை ஏத்துக்கிறாங்களா இல்ல நிராகரி?
இது அண்ணா காலத்திலிருந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
இல்ல அரசியல் ரீதியா ஒரு பார்வை ஒண்ணு, மக்கள் என்ன, மக்களோட மனநிலை நம்ம பார்க்கணும் இல்லையா?
hindi சாதாரண நீங்கள் காமனாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேளுங்க, hindi hindi கற்றுக்கிட்டு நான் என்ன செய்ய போறேன்னு கேட்பான். hindi கற்றுக்கிறவன் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், பேசிக் லேபராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். hindi தெரிஞ்சா நான் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகலாம், hindi தெரிஞ்சால் ஒரு டாக்டர் ஆகலாம், hindi தெரிஞ்சால் நான் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கம்பெனியில் சிஇஓ ஆகலாம் அப்படின்னா hindi கற்றுருவோம். hindi தெரிஞ்சு நான் போய் பா பீகார்லையும் ஒடிசாவிலையும் குஜராத்லையும் வந்து பானிபூரி வைக்க முடியும்? எதுக்கு அந்த மொழியை கற்றுக்கிறோம்? நம்ம உலக மொழியோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கலாம். ஜெர்மன் கற்றுக்கலாமா, ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாமா, ஜப்பானீஸ் கற்றுக்கலாமா, அந்த மொழியை கற்றுட்டு அங்கே வேலை பார்க்கலாமா அப்படி உலகத்தோடு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து hindi கற்றுக்கணும்னு வந்து எங்களை வந்து பின்னாடி தர்ற வேலையை செய்யக்கூடாது. அதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமானிய மக்களுமே எதிர்க்கிறாங்க. இது ஒரு முழுக்க முழுக்க திணிக்கக்கூடிய ஒரு அரசியல், வலுக்கட்டாயமாக இந்தியை கொண்டு வந்து திணிக்க பார்க்குறீங்க அப்படிங்கிறதா நோக்கம். யாரும் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை, எந்த மொழியும் திணிப்பையும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஆதரிக்க போகிறது கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் கொண்டு வர்றதுனுடைய நோக்கம் எங்களுக்கு புரியுது. இப்படி தான் கொண்டு போய் மற்ற மாநிலங்களில் செஞ்சு அந்தந்த மாநிலத்தினுடைய மொழிகள் நீங்கள் சிதைச்சிங்க. தமிழ்நாட்டில் மூணு மூணு மொழி கொள்கைன்னு கொண்டு வந்துட்டு தமிழுக்கு ஆசிரியர் நியமிக்க மாட்டீங்க, ஃபண்டு தர மாட்டீங்க. அப்போ தமிழ் மொழியை கற்றுக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல் இந்தி மொழியை கற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய மொழியை நம்ம இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ள வந்துடுவோம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக. அப்போ மொழிக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ண மாநிலம் தமிழ்நாடு. அதனால் ஒருபோதும் இதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும், bjp தவிர அத்தனை கட்சிகளும் இதை எதிர்க்கிறாங்க, கண்டிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அவர்கள் திட்டம் ஒருபோதும் நிறைவேறாது.
பார்ப்போம். மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் எதிர்ப்பலைகளை வீசப்போவதுதான் பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்துக்கு மிக்க நன்றி.